வணக்கம். மரக்கன்று நடும் பயணத்தில் இன்றைக்கி அப்படியே பழங்கர் தேசிய நெடுஞ்சாலை நம்ம தம்பி பிறந்த நாளைக்கு ஒன்று வச்சு விட்டோம். இந்த மரம் வந்து நம்ம கிட்டத்தட்ட ஒரு இருக்கும் வச்சு ஒரு ஒன்றரை வருஷம் தான். என்ன இன்னும் மரங்கள் நிறைய வைக்கலை. ஆனால் என்ன சுத்தமாக பராமரிக்க மாட்டேங்கிறாங்க. வர்ற நம்ம லாரி நண்பர்களுமே பூரா நெருப்பு வச்சு பாருங்க, அந்த இதில் தீயை கொளுத்தி கறி கறி கட்டையாட்டு இருக்குது. பராமரித்து விட்ருவோம். சிறப்பாக வலையடித்து பராமரித்து தூக்கி வலையை தூக்கி அப்படி சிறப்பாக அடித்து கட்டியாச்சு. அண்ணன் தான் இந்த இடத்துல, அண்ணனும் இன்னொரு அண்ணனும் வந்து தான் பார்க்குறாங்க. அவங்களுக்கு ஒரு வாழ்த்து சொல்லி வேணால் சிறப்பு. கொஞ்சம் இன்னும் தண்ணி ஊற்றி பார்த்துங்க, இன்னும் சிறப்பாக கொஞ்சம் சீக்கிரம் வளர்த்துருங்க. சரிண்ணா. தேட்டரில் நம்ம சர்ச்சுக்கு முன்னாடியே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நம்ம சதீசன் வந்து அந்த இடத்த காட்டினாப்புல. ஆனால் சொல்லி ரொம்ப நாள் ஆச்சு. சரி, நமக்கு இன்றைக்கி தான் வாய்ப்பு கிடச்சிது. அப்படியே அலங்காமல் எடுத்துருவோம். சரி, அருமையாக கவரில் மாற்றியாச்சு. கிட்டத்தட்ட கொய்யா கன்று ஏழு, ஒரு அத்தி, மொத்தம் எட்டு கன்று வந்திருக்கு. சரி, கொஞ்சம் தலையை வச்சு நம்ம நண்பர்கள் கேட்டால் யாருக்காட்டு கேட்பாங்க, பகுதியில் போகும்போது வச்சு கொடுத்துடலாம் சிறப்பாக.